தாவீது பாடின ஸ்தோத்திர சங்கீதம். அல்லேலூயா சொல்லுவோமா? நல்லா கவனிங்க. ஸ்தோத்திரத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே காலைல கூட அஹ், ஒரு சிஸ்டர் பாடினாங்க, காலையில் ஸ்தோத்திர கீதம். ஆ? அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கர்த்தருக்கு சொ- ரெண்டு வரி மட்டும் பாடலாமா? அல்லேலூயா. வாழ்நாளில் ஒன்றை கூட்டி தந்து, வாழ்நாளில் ஒன்றை கூட்டி தந்து என்னை வாழ வைத்தீரே ஸ்தோத்திரம், என்னை வாழ வைத்தீரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காலையில் ஸ்தோத்திர கீதம், இந்த வேளையில் வேதத்தின் தியானம். காலையில் ஸ்தோத்திர கீதம், இந்த வேளையில் வேதத்தின் தியானம். மாலையில் சங்கீத ராகம், மாலையில் சங்கீத ராகம், எங்கள் மன்னவன் இயேசுவை பாடும், எங்கள் மன்னவன் இயேசுவை பாடும், பாடும். காலையில் ஸ்தோத்திர கீதம், இந்த வேளையில் தியானோ. பலவித நன்மைகள் தந்து, பலவித நன்மைகள் தந்து என்னை பலமாய் பாதுகாத்தீர் ஸ்தோத்திரம், என்னை பலவானாக்கினீர் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். காலையில் ஸ்தோத்திர கீதம், இந்த வேளையில் வேதத்தின் தியானம். அல்லேலூயா. அதுல வரும் ஊனுடை தந்து ஆதரித்து எனக்கு உதவி செய்தீரே. இந்த ஐயா சாட்சி சொன்னார் பாருங்க. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு எங்களுக்கு ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்தார். இந்த முப்பத்தி நான்காம் சங்கீதத்தில் அடிக்கடி சொல்ல வாசிக்க வேண்டாம். அந்த ஸ்தோத்திரத்துல தாவீது சொல்லுவார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயிலே இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த ஸ்தோத்திரத்தினால என்னென்ன காரியங்களெல்லாம் தேவன் செய்கிறார் சொல்லியிருப்பார். அப்ப இது ஸ்தோத்திர கீதமாய்க்குது. ஒரு முறை நம்ம ஸ்தோத்திரம் பண்ணோம்னா எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம் போது நல்லா வாயை திறந்து ஆண்டவரை ஸ்தோத்திரத்தோடு மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் கிருபை செய்கிறவராக இருக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்தி உம்முடைய நாமத்தை எப்போதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிப்பேன்.
அல்லேலூயா சொல்லுவோமா? ராஜாவாகிய என் தேவனே, எப்போதும் என்றென்றைக்கும் உம்முடைய நாமத்தை நான் என்ன செய்வேன்? ஸ்தோத்தரிப்பேன். ஏன் சொன்னா கர்த்தர் பெரியவரும் மிகவும் புகழப்படத்தக்கவருமாய் இருக்கிறார். அவருடைய மகத்துவம் ஆராய்ந்து முடியாதது. அவரை போல வேறொரு தேவன் நமக்கு இல்லை. ஆண்டவன் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறபடினால நான் அவரை ஸ்தோத்தரித்து புகழுவேன்னு சொல்லி சங்கீதக்காரர் சொல்றார். ரெண்டாவதாக அவர் சொல்றாரு, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எ-, எட்டாம் வசனத்தை வாசிங்க. நூத்தி நாற்பத்தி ஐந்து. கர்த்தர்
எல்லார் மேலும் தயவுள்ளவர்.
எட்டு எட்டு.
கர்த்தர் இரக்கமும்
கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அதனால தான் நான் அவரை ஸ்தோத்தரித்து பாடுறேன். அல்லேலூயா சொல்லுவோமா? பழைய பாட்டு ஒரு பாட்டு இருக்குது, சிபிஎம்ல பாடுவாங்க அந்த பாட்டு. ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை என் ஜீவனுள்ள நாளெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் நான். அல்லேலூயா. உதடுகளின் கனியாகிய, இப்படியே இருந்தா எப்படி பாஸ்டர் இருந்தீங்களா? உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை இயேசுவின் நாமத்தினால் செலுத்துகிறேன் நான். ஆமென். ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, இயேசு தேவனை என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேன் நான். ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன் தினமும் என்னை போஷிப்பதால் ஸ்தோத்தரிப்பேன் நான். நாளை தினம் உன் உடைக்காய் என் சிந்தைகளை கவலையற்றதாக்கினதால் ஸ்தோத்தரிப்பேன் நான். அல்லேலூயா. எதுக்காகன்னா, இப்ப நாளைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் நமக்கு தெரியாது. இப்ப காலையில கூட ஒரு சகோதரர் சொன்னார், நான் எவ்வளவு நாளா வேலைக்கு போல பாஸ்டர், ஆனால் என் குடும்பத்தை கர்த்தர் நடத்துறாரு. அல்லேலூயா சொல்லுவோமா? இவ்வளவு நாளா நான் வேலைக்கு போல, என் குடும்பத்தை கர்த்தர் என்ன செய்றாரு? நடத்துறார். அப்ப என்னன்னா உண்மையிலே சொல்றேங்க, கர்த்தர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அதை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம்ம மேல பிரியமுள்ளவராக இருக்கிறார். அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஏன் அவர் ஸ்தோத்திரத்தை பாடணும்னு சொன்னா, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் அப்படி சொல்லிவிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் எல்லார் மேலும் தயவுள்ளவர், அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியின் மேல் உள்ளதுன்னு சொல்லிவிட்டு இன்னொரு வசனத்தை வாசி பார்க்கலாம். பதினாலாம் வசனத்தை வாசிங்க.
மனுபுத்திரருக்கு உமது
பதினாலு பதினாலு. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு, ஆமா, விழுகிற யாவரையும் கர்த்தர் தூக்கி விடுகிற தேவனாக இருக்கிறார். நாம தான் என்ன செய்கிறோம்? யாராவது ஒரு வேளை தேவ சமூகத்தை வராம தவறிட்டு திரும்ப வந்தாங்கன்னா நான் என்ன செய்வோம்? நம்ம ஒரு மாதிரி பேசுவோம். ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அதான் சொல்கிறான், பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். கலைஞர் ஒரு தடவை சொன்னார், நீங்கள் தோற்றுக்கினே இருக்கிறீங்களே எப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த வசனத்தை சொல்கிறார், நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் ஜெயிச்சிட்டார் அந்த வருஷத்தில் அவர். எதுக்கு சொல்லுவாருன்னா, எல்லாரும் பைபிளை படிக்கிறாங்க. நான் கிறிஸ்தவ தான் நிறைய பேர் பைபிள் படிக்கிறதே இல்லை. அமைதியாயிட்டீங்க. வெளியில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளுக்கும் பைபிள் தெரியும். நீங்கள் யூடியூப்ல நிறைய பேர் பாருங்க, சில பேச்சாளர்கள் சொல்லுவாங்க, பைபிளை போல ஒரு அருமையான புஸ்தகம் இந்த உலகத்தில் இல்லை, படிக்க படிக்க அப்படியே இன்பமான காரியம் அதில் இருக்குதுன்றாங்க. நிறைய பேர், நிறைய அரசியல் தலைவர்கள் உண்மையாகவே பைபிளை படிக்கிறவங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் பாருங்க சொல்றாரு, மடங்கடிக்கப்பட்டவர்கள் என்ன செய்யறாரா, கீழே விழுகிற யாவரையும் தாங்குகிறவர். அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாவதாக வேதம் சொல்லுது, மடங்கடிக்கப்பட்ட யாவரையும், ஆமா, இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது, எழுந்துக்கவே முடியாதுன்ற கூட கர்த்தர் எழுப்பி வைத்து திரும்ப சிங்காசனத்தை உட்கார வைக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? இரண்டாவதாக எல்லா ஜீவன்கள் கண்களும் உம்மை. நம்ம காலையில எல்லாரும் பர்ஃபெக்டா எழுந்து காக்காங்களை கூப்பிட்டு சாப்பாடு வைக்கிறோமா? குருவிக்கு சாப்பாடு வைக்கிறோமா? எறும்புக்கு சாப்பாடு வைக்கிறோமா? பெரிய திமிங்கலத்துக்கிட்ட போக முடியுமா? ஆனால் அவங்க எல்லாவற்றும் என்ன செய்வாங்க, காலையில் எழுந்த உடனே நீ கா காக்கா பாருங்க, காலையில் அதுதான் நம்மளை எழுப்போம். அல்லேலூயா சொல்லுவோமா?
அது காலையில் போயிட்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அதுக்கு ஏற்ற ஆகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அதெல்லாம் கர்த்தரை கூப்பிடுமா, கடவுளை கூப்பிடுவோம். ஆண்டவரே, இந்த காலையில் நாங்கள் புறப்பட்டு போகிறோம், எங்களுக்கு ஏற்ற வேலை ஆகாரத்தை கொடுங்க. திமிங்கலத்துக்கெல்லாம் நம்ம ஆகாரம் கொடுக்க முடியாது, எறும்புக்கெல்லாம் அது எப்படி தான் சாப்பிடுதுன்னே தெரியாது. அப்போ அதை பார்க்கிற தேவன் நம்மையும் அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையும் திருப்தியாக்குகிறீர் என்று சொல்லிவிட்டு பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவரையும் யாவருக்கும் இதான் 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 அங்க பாயிண்ட்.
யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும்
உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். சும்மா இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் ஆண்டவரை கூப்பிட்டுட்டு அப்படியே விட்டு போகிற காரியம் இல்லை. அவரை கூப்பிடும்போது உண்மையாக கூப்பிடணும். ஏன் இப்போ நான் ஆராதனை வேலை சின்ன பசங்களாம் ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துக்கிற பசங்களாம் எழுந்துருங்க, கர்த்தரை ஆராதிங்க. ஏன்னு சொன்னா இந்த சிறிய வயதிலே அதுங்க ஆராதிக்க ஆரம்பிக்கும் போது வசனங்குது, கன்னியரே வாலிபரே பிள்ளைகளே எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரித்து துதிக்கும் போது கர்த்தர் அவர்களுக்குள்ள கிரியை செய்கிறவராக இருக்கிறார். நான் காஞ்சிபுரத்தில் ஒரு சபைக்கு போயிருந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. அங்கே ஒரு வேலையாக போயிருக்கும் போது சபைக்கு போகணுமேன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை அந்த சபைக்கு போயிட்டேன். நான் நடந்த உண்மையை சொல்கிறேங்க, கவனிங்க, இது சாட்சி. அப்போது அபிஷேகத்தில் எல்லாம் நிரம்புறாங்க. ஒரு சின்ன பையன் தீர்க்கதரிசனம் சொல்கிறான். சின்ன பையன் எழுதுன்னு தீர்க்கதரிசனம் சொல்கிறான், அந்நிய பாஷையில் பேசுகிறான். அந்த பாஸ்டர் தீர்க்க தரிசனத்தை அப்படியே வியாக்கியானம் பண்ணுறார். அவருக்கு அந்த வரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இவன் அந்நிய பாஷையில் பேசுகிறான், அந்த பாஸ்டர் கரெக்டாக அவன் சொல்கிறத பேசுகிறாரு. உட்கார்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு அது அப்படியே கரெக்டாக வருது, அவ்வளோ தெளிவாக. அப்போ யோசனை பண்ணி பார்த்தேன், எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பையனை போய் பார்த்தா சின்ன பையன் அவ்வளோ அழகாக தீர்க்க தரிசனத்தை ஆவியால் கர்த்தர் நிரப்பி இருக்கிறார். அப்போ சிறு பிள்ளைகள் கர்த்தரை துதிக்கும் போது அவர்களை அறியாமலே கர்த்தர் அவர்களை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் நேற்று கூட நான் சொன்னேன், உங்களுக்கு எல்லாம் ஆண்டவர் அந்த வருஷம் இந்த மாதத்துல கொடுக்க போறாரு, வரங்களை கொடுக்க போறாரு. அது காலையில் நேற்று வந்தவங்களுக்கு தான் கொடுக்க போறாரு. வந்து அல்லேலூயா அல்லேலூயா. அஞ்சு மணின்னா உங்களுக்கு வந்து மிட் நைட் மாதிரி இருக்குது உங்களுக்கு. அல்லேலூயா. அதிகாலை வேளையில் அவர் கிருபைக்காய் காத்திருந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய வல்லமையால் அவர் நிரப்புகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதுக்கு பிறகு இன்னும் ஒரு வசனம் மாத்திரம், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
கர்த்தர் சமீபமாய் சமீபமாய்
இரண்டாவதாக பத்தொன்பதாம் சொல்வது, அவருக்கு பயந்தவர்களுக்கு விருப்பத்தின்படி செய்து அவர் கூப்பிடுதலை கேட்டு.
அவர்களை ரட்சிக்கிறார்.
ஆமா, யாருக்கு ஆண்டவர் கூப்பிடுறதை கேட்பார் தெரியுமா? ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்குன்னு ஒருத்தன் கத்துறான். கர்த்தர் நிற்கிறாருங்குது பைபிள்ல. அப்ப ஏன் வேதம் சொல்லுகிறது, அவருக்கு பயந்தவர்களுக்கு, அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு, அவரை நம்புகிறவர்கள் கூப்பிடும் பொழுது விருப்பத்தின்படி செய்து அவங்க விருப்பத்தின்படி கர்த்தர் செய்வாராம். உங்களுக்கு என்ன விருப்பம்? இப்போ ஒவ்வொருத்தரும் சொல்லுவீங்க, எனக்கு இது விருப்பம், எனக்கு அது விருப்பம், நான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும். உங்களுக்கு விருப்பம் இருக்குதா இல்லையா? ஒருத்தர் தான் சொல்கிறாங்க, எந்த விருப்பமே இல்லையா? சில பேர் கேட்டு பாருங்க, எப்படி இருக்கிறீங்க? ஏதோ இருக்கிறேன் அப்படின்னா. எதுக்கு இருக்கிறேன்? இந்த உலகத்தில் வாழ்ந்தால் ஏதோ ஒரு நோக்கத்தோடு வாழணும், எதையாவது சாதிக்கணும். சாதிக்கலையா கம்முன்னு யாரும் சாதிக்கலாம் உதவி செய்யணும். அல்லையா சொல்லுவோமா? உபத்திரப்படுத்தாமல் அவங்களுக்கு உதவி செஞ்சாலே போதும், அவங்க சாதிச்சிடுவாங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அப்போ வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தமக்கு பயந்தவர்களுக்கு விருப்பத்தின்படி செய்து அவர் கூப்பிடுதலை கேட்டு அவர் ரட்சிக்கிறார் அப்படி சொல்லிவிட்டு, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழிப்பார்கள். அப்போ அன்பு கூறணும், பயப்படணும், ஸ்தோத்திரத்தோடு அவர் சமூகத்தில் இருக்கும்போது நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க போகிறார். எல்லா தேவைகளையும் சந்திக்க போகிறார். நம்ம மன விருப்பத்தின்படியே செய்ய போகிறார். நீங்கள் என்னென்ன நினச்சிக்கிறீங்களோ உங்கள் காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்ய போகிறார். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமாம், கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் அப்படியே கண்டினியூஸாக நான் போயிடுறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.